சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் பட்டினியால் வாடும் குழந்தைகள் கடுமையாக கண்டித்த ஸ்டார்மர், ராணுவம் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகளுக்கு அரபு மொழி இஸ்லாமிய கல்வியை கட்டாயமாக்கியது இஸ்ரேல், ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை மீண்டும் கட்டியெழுப்ப சீனா உதவி இஸ்ரேல் குற்றச்சாட்டு, அணுமின் நிலையத்தில் பறந்த ட்ரோன்கள் ஜப்பானில் பீதியை ஏற்படுத்தியுள்ள சம்பவம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்த நிலையில் காசாவிலிருந்து வெளிவருகின்ற புகைப்படங்களில் குழந்தைகளின் பயங்கரமான கோலம் பயத்தை ஏற்படுத்துவதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கிறார். அதனுடன் காசா மக்களுக்கு உணவு விநியோகம் செய்ய பிற நாடுகளை அனுமதிக்கும் இஸ்ரேலின் இந்த செயல் மிக தாமதம் என்றும் கண்டித்திருக்கிறார். காசாவில் இஸ்ரேலின் ஈவிரக்கமற்ற செயல்பாடுகளால் பஞ்சம் ஏற்படும் அபாயம் குறித்து உணவு நிபுணர்கள் பல மாதங்களாகவே எச்சரித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் தற்போதும் ஹமாஸ் படைகள் தங்களது நிர்வாகத்தை வலுப்படுத்த அங்குள்ள மக்களுக்கான உதவிப் பொருட்களை கடத்துவதாக கூறி இஸ்ரேல் நிர்வாகம் உணவு, தண்ணீர் உட்பட அத்தியாவசிய உதவிகள் அனைத்தையும் முடக்கியது. சமீபத்திய நாட்களாக வெளிவருகின்ற உடல் மெலிந்த குழந்தைகளின் புகைப்படங்கள் இஸ்ரேல் மீதான உலகளாவிய விமர்சனத்தை தூண்டியதோடு அதன் நெருங்கிய நேச நாடுகளும் கண்டிக்க தொடங்கியிருக்கின்றன. அத்துடன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசியல் ஆதாயத்திற்காக தொடங்கப்பட்ட போருக்கும் அது உருவாக்கிய மனிதாபிமான பேரழிவுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கவும் அழைப்பு விடுத்திருக்கின்றன. இதனிடையே மனிதாபிமான உதவிகளுக்கான புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் அதே வேளையில் மற்ற பகுதிகளில் ஹமாஸ் படைகளுக்கு எதிரான தாக்குதலை தொடர இருப்பதாகவும் அமெரிக்க ஆதரவு இஸ்ரேல் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. தற்போதைய நெருக்கடியான சூழலில் பசியால் வாடும் மக்களும் குறிப்பிட்ட சில குழுக்களும் லொரிகளில் இருந்து பெரும்பாலான உதவிகளை பெறுவதால் பெரும்பாலான மக்களுக்கு உதவிகளை விநியோகிக்க முடியவில்லை என்று ஐநா கூறுகிறது. இதனிடையே மே மாதத்திலிருந்து உணவு பெற முயன்ற 1000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே இஸ்ரேல் ராணுவம் மற்றும் உளவுத்துறையில் பணிபுரியும் வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் அரபு மொழி, இஸ்லாமிய கல்வியை கற்றுக்கொள்வதை கட்டாயமாக்கி இருக்கிறது. அக்டோபர் 7, 2023 அன்று ஹமாஸ் தாக்குதலின் போது உளவுத்துறை தோல்வி, ஈரான் தொடர்பான விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாமை உள்ளிட்டவை இந்த முடிவுக்கு காரணமாக கூறப்படுகிறது. எனவே எதிரி நாட்டின் மொழி மற்றும் மரபுகள் நாட்டின் பாதுகாப்பிற்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த முடிவை உளவுத்துறை தலைவர் மேஜர் ஜெனரல் ஸ்லோமோ பைண்டர் எடுத்திருக்கிறார். அடுத்த ஆண்டு இறுதிக்குள் இஸ்ரேலின் ராணுவ புலனாய்வு இயக்குநரகத்தின் பணியாளர்களில் 100% பேர் இஸ்லாமிய ஆய்வுகளில் பயிற்சி பெறுவார்கள். அவர்களில் 50% பேர் அரபு மொழி பயிற்சி பெறுவார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ஹவுத்தி மற்றும் ஈராக்கிய பேச்சுக்களில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். மேலும் 50% வீரர்கள் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகளுக்கு அரபு மொழி கற்பிக்கப்படும். இதன் ஒரு பகுதியாக காட் பயன்படுத்தப்படும். காட் என்பது ஒரு வகையான போதை தரும் தாவரமாகும். இது ஏமன் மற்றும் பிற அரபு பகுதிகளில் நுகரப்படுகிறது. இதன் காரணமாக அவர்களின் பேச்சு தெளிவின்மை கொண்டது. வீரர்களும் உளவுத்துறை அதிகாரிகளும் ஹாட் எடுக்கும் போது அவர்களின் பேச்சும் அரேபியர்களைப் போலவே ஒலிக்கிறது. தொழில்நுட்பம் மற்றும் சைபர் பணிகளில் ஈடுபடும் வீரர்கள் அரபு மற்றும் இஸ்லாமிய ஆய்வுகளில் பயிற்சி பெறுவது இதுவே முதல் முறையாகும். மேலும் அரபு மற்றும் இஸ்லாமிய கல்விக்கு தனியாக ஒரு புதிய துறை உருவாக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நீண்ட காலமாக பதட்டம் நிலவி வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் நின்றிருந்தாலும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடர்கின்றன. இதற்கிடையில் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை மீண்டும் கட்டியெழுப்ப சீனா உதவுவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி இருக்கிறது. அமெரிக்காவுக்கான இஸ்ரேலின் தூதர் டாக்டர் மைக்கேல் லீட்டர் இது மிகவும் கவலையளிக்கின்ற அறிகுறி என்று சீனாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு கணிசமான சேதத்தை ஏற்படுத்துவதில் நாங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் எதிர்மறை கூறுகள், குறிப்பாக சீனா மீண்டும் ஈரானை கட்டியெழுப்ப உதவாமல் பார்த்துக் கொள்வது இப்போது நமது பொறுப்பாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஏவுகணை வரிசையை மீட்டெடுப்பதற்கு சாத்தியமாகும் நோக்கத்தில் சீனாவிலிருந்து ஈரானுக்கு ஏவுகணை எரிபொருளுக்கான ரசாயன முன்னோடிகள் அனுப்பப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த மாதம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் கணிசமாக அதிகரித்தது. இஸ்ரேலிய ராணுவம் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை குறிவைத்தது. அதில் ஏவுகணை தளங்களும் அடங்கும். ஜூன் 13ஆம் தேதியன்று தொடங்கிய இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு ஈரான் போரின் முதல் 4 நாட்களில் இஸ்ரேல் மீது 370க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி பதிலடி கொடுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஜப்பான் அணுமின் நிலையத்தில் அடையாளம் தெரியாத 3 ட்ரோன்கள் பறந்த சம்பவம் பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜப்பானின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள ஹென்ஹாய் அணுமின் நிலையத்தில் கடந்த சனிக்கிழமை இரவு 3 ட்ரோன்கள் பறந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை ஜப்பானின் அணுக்கசிவு மேற்பார்வை ஆணையம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. இந்த மின் நிலையத்தில் 4 அணு ஒழுங்குபடுத்திகளை கொண்டிருக்க அதில் 2 தற்போது செயலிழக்கப்படும் நிலையில் இருக்கின்றன. மீதமுள்ள 2 புதுப்பிக்கப்பட்ட பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றி செயல்படுகின்றன. ஜப்பானில் அணுமின் நிலையங்கள் அருகே அனுமதியின்றி ட்ரோன் இயக்கப்படுவது குற்றமாகும் என NRA மற்றும் காவல்துறை தெரிவித்திருக்கிறது. NRAவின் செய்தி தொடர்பாளர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ட்ரோன் காணப்பட்டதை அடுத்து உடனடியாக அறிக்கை வழங்கப்பட்டது. ஆனால் மின் நிலையத்தின் வளாகத்தில் எந்தவித அசம்பாவிதமும் இல்லை. ட்ரோன்கள் உள்ளே நுழைந்ததற்கான ஆதாரமும் இல்லை. ட்ரோன்கள் எங்கு சென்றன என்பது தெரியவில்லை. அவற்றை இயக்கியவர்கள் யார் என்றும் தற்போது வரைக்கும் அடையாளம் காணப்படவில்லை என காவல்துறை செய்தி தொடர்பாளர் மசாஹிரோ கோஷோ கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் 2011ஆம் ஆண்டு உருவான புகுசிமா அணு விபத்தின் பின்னர் அணு உற்பத்திக்கு மீண்டும் திரும்பியிருக்கின்ற ஜப்பான் அரசுக்கு ஒரு பாதுகாப்பு சவாலாகவே இருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.